Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாந்தி இல்லம் சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் வச்சு தாங்க ஒரு ரெசிபி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு நெல்லிக்காய் சாப்பிட மாட்டாங்க. நெல்லிக்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது. சில பசங்க சாப்பிட மாட்டாங்க. சில பேருக்கு அது ஜூஸாக குடித்தா சளி பிடிக்கும், நெல்லிக்காய் சாப்பிட்டா சளி பிடிக்கும். ஸோ அது மாதிரி இருக்கிறதுனால நெல்லிக்காவை நம்ம வந்து ரொம்ப மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுவோம். ஸோ நம்ம இது மாதிரி நெல்லிக்காய் பருப்பு கடையெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உடம்புக்கு எந்த தொந்தரவுமே கொடுக்காதுங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு சின்ன கப்பில் இந்த அளவுக்கு பருப்பு வந்து எடுத்துக்கலாங்க. பருப்பு எடுத்துகிட்டு குக்கர்லேயே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கழுவியாச்சு. பருப்புலாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நெல்லிக்காவும் பார்த்திங்கன்னா அதே அதே பவுலில் தான் எடுத்துருக்கிறேன். ஸோ ஒரு நாலு நெல்லிக்காய், பெரிய பெரிய நெல்லிக்காய், அதனால் நாலுலேருந்து ஒரு அஞ்சு நெல்லிக்காய் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நல்லா கொட்டையெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பருப்போடையே அதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு பெரிய நெல்லிக்காய் தான் நம்ம உடம்புக்கு நல்லது. ஸோ பெரிய நெல்லிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பருப்பு நெல்லிக்காயெலாம் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து நான் ஆறு விசில் கூட தாராளமாக விட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு நல்லா வேகணும், நெல்லிக்காவும் நல்லா வேகணும். ஸோ ஒரு அஞ்சு விசில் கூட விட்டுக்கோங்க. அதனால் வெந்த பிறகு நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸ் ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். காய்ந்த மிளகா வற்றல் மூணு சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா கூட இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ பச்சை மிளகா இருந்ததுன்னா மூணு கூட சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பற்கள் தோல்லாம் உரிக்காமலே சேர்த்துருக்கேன். ஜீரகம் வந்து நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா ஜீரகம் மிளகு இதெல்லாம் தாராளமாக சேர்த்துக்கலாம். அதேமாதிரி மிளகும் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகும் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் மிளகு பூண்டு இதெல்லாம் நம்ம தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முழு மல்லி மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணலை. ஸோ அதனால் நான் முழு மல்லி வந்து சேர்த்துக்கோங்க. அதுவும் ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா விசில் விட்டு பருப்பெல்லாம் சூப்பராக வெந்துருச்சு. பருப்பு நெல்லிக்காய் பாருங்கள் எப்படி சூப்பராக வெந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம நல்லா எல்லாத்தையும் மசிச்சு விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வெந்துடும். ஸோ அதனால் நல்லா பருப்பையும் நல்லா நெல்லிக்காயும் நல்லா இது மாதிரி நல்லா மசிச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. நல்லா கடைஞ்சிட்டோன்னு சொன்னால் நெல்லிக்காயெலாம் இருக்கிறதே தெரியாது. நல்லா பருப்பும் நெல்லிக்காவும் ஒரே மாதிரி நமக்கு நல்லா வந்து நல்லா கடைஞ்சிருவோம் இல்லையா? அதனால் உங்களுக்கு பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ வந்து பசங்களுக்கு அது நம்ம சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது அது நெல்லிக்காயெலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியாது. ஸோ இப்போ இதில் பார்த்துக்கோங்க. சில நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், சில நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும். நம்ம இப்போ செஞ்ச பிறகு எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருந்தால் நம்ம புளியை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கல்லுப்பு வந்து நான் கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேன். நீங்கள் தூளுப்பு இருந்தால் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டு இப்போ குக்கர்லேருந்து நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கிட்டேன். பருப்பு நெல்லிக்காய் எல்லாத்தையும். இப்போ தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இதோடய சேர்த்துக்கலாங்க. இதுலேயே வந்து நம்ம மிளகா வத்தல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து அரைச்சிருக்கோம். ஸோ நல்லா காரம்லாம் நம்ம எதுவும் சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் கெட்டியமாக இருந்ததுன்னா தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க.
நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் துவர்ப்பாக நெல்லிக்காய் இருந்ததுனால ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி நல்லா ஊற போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. புளிப்பாக இருந்ததுன்னா நம்ம தேவையான தக்காளிலாம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, எனக்கு வந்து துவர்ப்பு இருந்ததுனால கொஞ்சம் புளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் இந்த அளவுக்கு நீங்கள் புளி வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு இப்படி கொதிக்க விட்டுருங்க. மேலே கொஞ்சம் இது மாதிரி நுரைச்சி தான் வரும். ஸோ கரண்டியை வச்சு லைட்டாக இது மாதிரி கொதிக்கும் போது லைட்டாக எடுத்து எடுத்து விட்டுட்டிங்கன்னா அந்த நுரைச்சி போனது வந்து கொஞ்சம் இதுவாகிடும். ஏன்னா பருப்பு எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா ஒரு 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 கொதியாவது கொதிக்க விடணும். கொதித்த பிறகு ஒரு டென் மினிட்ஸ் கொதிச்சா போதும். அப்புறம் நம்ம அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து தாளிச்சிக்கலாங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, வெள்ளை உளுந்து, கருவேப்பிலை, நம்ம ஜென்ரலாக நம்ம எப்படி தாளிப்போமோ அது மாதிரி தாளிச்சிக்கலாம். காய்ந்த மிளகாய் வற்றலோ அது பச்சை மிளகாய் ஏதாவது சேர்த்து நம்ம வந்து பருப்பு கடையில் நெல்லிக்காய் பருப்பு கடையில் வந்து தாளித்து விட்டாச்சுங்க. சூப்பராக சிம்பிளாக ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு டென் மினிட்ஸில் வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிரமப்பட்டு செய்யணுன்ற அவசியம்லாம் இல்லைங்க. இது சளியே இருக் இருக்குது அப்படின்னு சொன்னால் பசங்களுக்கு இப்போ இந்த கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா இது மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுங்க. நெல்லிக்காயில் நிறைய சத்துகள் இருக்குது. ஸோ அதுவும் நமக்கு வந்து வேக வச்சு அப்படியே கடைஞ்சி சாப்பிட்றதுனால அதுவும் நம்ம உடம்புக்கு சேரும். இது நல்லா சூடான ஒயிட் ரைஸில் நல்லா பசங்களுக்கு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், இது மாதிரி எது வேணாலும் சிம்பிளாக இந்த ரெசிபி பண்ணிவிட்டு இந்த மழை நேரத்துக்கு கண்டிப்பாக அந்த ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோங்க. ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சே நம்ம வந்து செய்கிற ரெசிபிஸ் எல்லாமே தான் அதில் போட்டுகிட்டே இருக்கிறோம். ஸோ ஹெல்த்தியான அந்த ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.